அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி தேர்ஸ்டே, மாப்பிள்ளை வீட்டில் சாப்பாடு கொடுக்குறா, அதுக்கு தான் இப்போ கிளம்பிகிட்ருக்கேன். இது தான் என்னோடய அவுட்ஃபிட், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டியா ஃப்ரூட் கொடுத்துட்டு இருந்தா, அதை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பன்னெண்டு மணிக்கு ஆட்டோ சொல்லியிருந்தோம், கரெக்டாக ஆட்டோ வந்துருச்சு. அதோட கிளம்பிட்டோம். எங்கே சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா அம்மான் தோட்டத்தில் தான் சாப்பாடு. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அம்மான் தோட்டத்துக்கு வந்தாச்சு. நாங்கள் வரும்போது கரெக்டாக பன்னெண்டு மணி. அதுக்கு முன்னாடியே சாப்பாடெலாம் வச்சுட்டா. ஃபேமிலியில் எல்லோரும் வந்திருந்தாஹா. அவ கூடலாம் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் பாட்டியா தங்கச்சிலாம் சாப்பிட உட்காந்தாஹா. ஆளை கவனிச்சிக்கிட்டு இருந்தோம். பாட்டியாக்கு தங்கச்சிக்கெலாம் சாப்பாடு வைக்கவான்னு கேட்டேன். இல்லை தால்ச்சா வேணும்னு சொன்னா தால்ச்சா வாங்கி ஊற்றிட்டு எங்கள் வீட்டு பிரின்சஸை பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அலினாமா, என் செல்ல பிள்ளை. அடுத்து உம்மா தங்கச்சி தங்கச்சி மகள்லாம் சாப்பிட உட்காந்துட்டா. ஆளுக்கு சாப்பாடு வாங்கி வச்சுட்டு ஆளை கவனிச்சிக்கிட்டு இருந்தோம். கல்யாணத்துக்கு வந்தவங்களெல்லாம் கவனிச்சிட்டு அடுத்து இந்த செல்லக்குட்டியை சாப்பிட உட்கார சொன்னோம். இப்போ வேணால் லேட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டா. நாங்கள் உட்காரும்போது தான் சாப்பிடுவாங்களாம். நாங்கள் சாப்பிட்லான்னு சேரை பார்த்தா சேர்லாம் ஃபுல்லு, செம கூட்டம். அம்மா தங்கச்சிலாம் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சா, இங்கேயே உட்காருங்கன்னு சொன்னா. அதோட நான் மாமி மாமி மகா எல்லோரும் ஒன்றா உட்காந்து அங்கேயே சாப்பிட உட்காந்தாச்சு. மட்டன் பிரியாணி, தால்ச்சா, ஆனியன் ரைத்தா, புளிப்பு பச்சடி, பிர்னி, இதுதான் கல்யாண சாப்பாடு. சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபேமிலியில் எல்லார் கூடயும் பேசிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் கிளம்புனோம். அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி விலாக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.